எப்படி சாப்பிடுது பாரு அழியா நான் சாப்பிட போறேன் நீ வரியா அழியா உனக்கு மட்டும் தான் சமைச்சு வச்சிருக்கேன் நீ போய் சாப்பிடு இன்னைக்குன்னு பார்த்து உப்புமா வேற லெவல் செம்ம டேஸ்ட் உப்புமாவா நான் கூட சாம்பார் சாதம் சந்தோஷப்பட்டேன் அது நீயே சாப்பிடு ஆ எப்படி சாப்பிட நானும் பாக்குறேன் தலைவ இல்ல ஐயோ அழியா ஆஹா இன்னைக்கு காட்டுவோம் நானா சூப்பரா சாப்பிடுறானே அழியா சொல்லுங்க மம்மி உங்க பாரு ஐ டிஸ்கோரி சேனல் பா மாத்துங்க பா நான் எப்படி மாத்துவேன் அழியா சேனல் மாத்து சேனல் மாத்து மைசிங்கமா இப்போ எப்படி பா இதெல்லாம் சாப்பிடுறாங்க அதம்மா எனக்கும் தெரியல எப்படி இதெல்லாம் சாப்பிடுறாங்களோ அழியா உனக்கும் சேர்த்து சமைச்சு வச்சிருக்கேன் சாப்பிட்டு போ சரிமா சரிமா உனக்கு செய்து தான் சமைச்சு வச்சிருக்கேன் போய் கொட்டிக்கோ ம் இத முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல அப்பப்ப மாதாஜிங்கப்பா போ சாடு போ நீ வாடா குட்டி காட்டுவோ நான் காலை வெட்டி நான் சமைச்சு குடுக்குறேன் ஆழியா ஆழியா என்னப்பா என் போன் எங்க தெரியல நீதானே உங்க அம்மா கிட்ட பேசணும் எத்தனை போனே எங்க என் போன் அம்மா இங்க தான இருக்காங்க நான் எதுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணனும் அதெல்லாம் எனக்கு தெரியாது ஏன் ஃபோன் எனக்கு இப்ப வேணும் அங்க தான் டேபிள் மேல இருக்கு எடுத்துக்கறீங்களா ஆளியா ரெண்டு பேரும் இங்க தான இருக்கீங்க அப்படியே பேசிக்க மாட்டீங்க அது பேசாம இருந்தா நான் கூப்பிட்டு பேசுறேன் சோ பசரும் சொல்லு சொல்லு ஆளியா சுடுதனி காஞ்சர் செப்பு குலி நான் ஆல்ரெடி குளிச்சிட்டேம்மா பசரும் கால்ல இருந்து உட்கார்ந்துட்டு தண்ணி காஞ்சிருச்சு போய் குளின்னு சொன்னேன் சரி ஏய் எங்க போற குளிக்க அவ குளிக்க சொன்னது ஒண்ணு இல்ல என்ன தெரியல இல்ல ரெண்டு பேரும் கால் இருந்து கடிபேத்திட்டு போங்க குளிக்க பாத்துடி அம்மா அழியா வரும்போது ஈவினிங் ஏதாவது வாங்கி வரணுமா ஆமாப்பா எனக்கு ஐஸ்கிரீமும் சாக்லேட்டும் வேணும் ஆ வேற ஏதாவது வாங்கி வரணுமா சாணே நிப்ப ஐஸ்கிரீம் சாக்லேட்டும் ஆரியா ச்ச்சடி ஐஸ்கிரீம் வாங்க இது وانا முன்னாடியே சொல்ல வேண்டியதான ஐஸ்கிரீமோ இல்ல சாக்லேட்டும் இல்ல கிணது ஐஸ்கிரீமோ இல்ல சாக்லேட்டோ இல்லையா இவங்க ரெண்டு பேரும் சண்ட மம்மி அப்பா என்ன தெரியுமா சொன்னாரு உன்ன பத்தி என்னடி சொன்னாரு ஐஸ்கிரீம் வாங்க தெரியா வாங்க தர சொல்லு என்ன சொன்னாரு